பிரபலங்களுடைய டைவர்ஸ் ரொம்பவே இப்போ அதிகமாகிட்டு இருக்கு. அதுலயும் எல்லா டைவர்ஸ்லையும் நடிகர் தனுஷ் பேர் தான் இப்போ அதிகமாக இடம் பெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் ஜி வி பிரகாஷ் அவர்களும் சைந்தவி அவர்களும் பிரிய போறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு பக்கம் இதுக்கு தனுஷ் தான் காரணம் அப்படின்னு பல இடங்கள்ல கிசுகிசுக்கப்படுது. இப்போ சமீபத்தில் பாடகி சுசித்ரா அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல நடிகர் தனுஷ் பத்தியும் அவர் பண்ற நிறைய விஷயங்கள் பத்தியும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் Suchi leaks மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய முன்னாள் கணவன் தனுஷ், ஆண்ட்ரியா இவங்க எல்லாருமே ஒரே கேங் அப்படின்னும், இவங்க எல்லாரும் வேற மாதிரியான ஒரு குரூப், இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு டார்க்கான பிராங்கை எந்த ஒரு பயமுமே இல்லாமல் அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரீமாக ஒரு பொண்ணையும் பையனையும் எந்த அளவு ஹர்ட் பண்ண முடியுமோ, பிராங்க் பண்ண முடியுமோ அந்த அளவு அவங்க பண்ணுவாங்க. அப்படி பிராங்க் பண்ண எடுத்துக்கிட்டது தான் என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் பாஸ்வேர்டு. அப்படிதான் அவங்க எல்லாருமே அவங்கள பற்றி அவங்களே புகைப்படத்தை வெளியிட்டுக்கிட்டாங்க. ஆனால் இதில் மாட்டினது என்னவோ நான் தான். என்னை பற்றி தான் நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசுனீங்க, ஓகே. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிறது இந்த ஹீரோ அண்ட் ஹீரோயின்ஸ் தான். அவங்க கூட அதை பற்றி எதுவுமே பேசல. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் பற்றி தெரியும். யாருமே அதை பற்றி ஒரு அறிக்கையோ இது தப்புனோ அப்படின்னு யாருமே சொல்லலை. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது நான் தான் அப்படின்னு ரொம்பவே ஃபீலிங்காக ஷேர் பண்ணியிருக்காங்க.